எனக்கு முப்பது வயசுல எனக்கு கேன்சர் கட்டி வந்தது. doctor சொல்லிட்டாரு, நீ வந்து சீக்கிரமா செத்து போயிடுவோமா. ஆனா வந்து நான் ரொம்ப வேதனைப்படுவேன் என் பிள்ளைங்களை நினைச்சிட்டு. அதுங்களை எப்படி நான் காப்பாத்துவேன் எனக்கு தெரியாது. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு என்னை தூக்குறாரு. அப்போ இந்த மருந்து ஏத்தும் போது எனக்கு ரொம்ப முடி முடியே இருக்காது, ரொம்ப வழுக்கா இருக்கும். என் கணவர் வந்து இறந்துட்டாரு. இந்த புள்ளைங்களை நான் எப்படி காப்பாத்துவேன், எப்படி நான் கரை சேர்ப்பேன்னு நான் ரொம்ப வேதனைப்படுவேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் விமலா, நான் வேசார்படியிலேருந்து வருகிறேன். ஆனால் வந்து நான் எனக்கு முப்பது வயசுல எனக்கு கேன்சர் கட்டி வந்தது. அது வந்து வரும்போது நான் வந்து ரொம்ப வேதனைப்பட்டேன். கோஸ் ஆஸ்பத்திரியில் போய் அதை ஆப்ரேஷன் பண்ணாங்க. இருந்து ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றும் எனக்கு வந்து ஆண்டவரை பற்றி தெரியாது. விக்டர் பாஸ்டர் வந்து ஒருத்தர் சொன்னாங்க, சபையில போய் ஜாம் பண்ணுமான்னு சொன்னாங்க. ஆனா விக்டர் பாஸ்டர் கிட்ட இட்டுன்னு வந்தாங்க. அவர்கிட்ட நாங்க ஜாம் பண்ணோம். எனக்கு வந்து மூணு பொண்ணு இருக்குது. ஒரு ஒரு பெரிய பொண்ணு பேர் வந்து காயத்ரி, ரெண்டாவது பொண்ணு பேர் காஞ்சனா, மூணாவது பொண்ணு பேர் கௌதமி. இதுங்கெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதா இருக்குங்க. ஆனா இருந்தாலும் எனக்கு doctor சொல்லிட்டாரு, நீ வந்து சீக்கிரமா செத்து போயிடுவோமா, நீ இந்த கட்டி வந்துருச்சு, உடனே வந்து நீங்க உன் பொண்ணுங்களுக்கெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணுனா, சின்ன வயசாயிடுச்சு, நான் எப்படி நான் கல்யாணம் பண்ண முடியும், இவருன்னா இப்படி சொல்றாரு, நான் ஆண்டவரை ஏத்துக்குன்னு ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுப்பாருன்னு. பாஸ்டர் வந்து எனக்கு ஜாம் பண்ணார், விக்டர் பாஸ்டரு. ஜாம் பண்ணும்போது நான் சர்ச்சுக்கு வரும்போது அவர் எப்பவுமோ எனக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. அப்போ இந்த மருந்து ஏத்தும் போது எனக்கு ரொம்ப முடி முடியே இருக்காது, ரொம்ப வழுக்கா இருக்கும். ஆனா வந்து நான் ரொம்ப வேதனைப்படுவேன் என் பிள்ளைங்களை நினைச்சிட்டு. அதுங்களை எப்படி நான் காப்பாத்துவேன் எனக்கு தெரியாது. நான் ஆசிரியர் சொன்னாரு, உனக்கு இன்னைக்கு நான் ஜாம் பண்றேன். அவர் ஜாம் பண்ணாரு எனக்கு. ஆனா சொப்பனத்துல உனக்கு ஒரு ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்துவாருன்னு. ஆனா சொப்பனத்துல வந்து நான் அந்த நைட்டு நான் ஆஸ்பத்திரி போயிட்டு மருந்தெல்லாம் ஏத்துன்னு வந்துட்டு நான் படுத்துட்டேன். அப்போ ஆண்டு எனக்கு சொப்ப எனக்கு வந்து ஒரு சொப்பனை கொடுத்தாரு. அந்த சொப்பனத்துல வந்து நான் ஒரு பள்ளத்துல, அந்த பள்ளத்துல நான் விழுந்துடுறேன். அந்த பள்ளத்துல இருந்து ஒருத்தர் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு என்னை தூக்குறாரு. தூக்கி அந்த அப்போ மறுநாளும் எனக்கு பாஸ்டர் வந்து எங்க வீட்டுல வந்து ஜெபம் பண்ணாரு. அவர்கிட்ட நான் சொன்னேன், இது மாரி எனக்கு சொப்பனம் வந்ததுப்பா எனக்குன்னு நான் சொன்னேன்.
உன் முடியும் நல்லபடியா உனக்கு வளரும். எனக்கு ரொம்ப வழுக்கா, நான் வெளியவே போக மாட்டேன், எனக்கு ரொம்ப இதுவா இருக்கும், வேதனைப்படுவேன். ஆனா வந்து ஏசப்பா எனக்கு முப்பது வயசுல எனக்கு ஆபரேஷன் பண்ணி வச்சுதான் இப்போ எனக்கு இருக்கிற வயசு எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. என் ஜீவனை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனா என் நடுவுல என் கணவர் வந்து இறந்துட்டாரு. இந்த புள்ளைங்களை நான் எப்படி காப்பாத்துவேன், எப்படி நான் கரை சேர்ப்பேன்ட்டு நான் ரொம்ப வேதனைப்படுவேன். தனிமையில தான் ஏசப்பா கிட்ட நான் வேண்டுவேன், அவர் என்னோட பேசுவாரு. ஆனா வந்து ஏசப்பா அவர் அப்பாவா மூலியமா என் பிள்ளைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் பண்ணி அதுங்களுக்கு குழந்தை பிறக்கிறத பா நான் பார்ப்பேன்ட்டு நான் எவ்வளோ நான் ஆசைப்படுவேன். ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு நேரமும் நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணாத நம்ம செத்து போயிடுவோமா என்று நான் எவ்வளவு வேதனைப்படுவேன். ஆனா ஏசப்பா எனக்கு ஜீவனை கொடுத்து ஐம்பத்தி ஆறு வயசு வரல எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பே- குழந்தைங்க பிறந்து அந்த பேர பிள்ளைங்களை நான் கொஞ்சுற அளவுக்கு என் ஜீவனை எங்க அப்பா கொடுத்துருக்கிறாரு. அவரை ஒரு நாளும் நான் என்ன பாஸ்டர் சொல்வாரு, நீ ஊழியம் செய்வேன்னு. நான் இப்ப ஊழியமும் நான் செய்யறேன். ஒவ்வொருத்தரையும் நானு ஆண்டவரை பத்தி சொல்லி என்னுடைய வேதனையை பத்தி சொல்லியும் ஆண்டவரே உங்களுக்கும் சுகத்தை கொடுப்பாரு. நான் இட்டுன்னு வந்திருப்பேன், எவ்வளோ பேரை நான் இட்டுன்னு வந்து நான் சேர்த்து இது பண்ணியிருக்கிறேன். நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா எனக்கு ஜீவனை கொடுத்து எனக்கு இவ்வளவு நாள் என்ன என்னுடைய சாட்சிய இப்படி சொல்லுவேனா நான்ட்டு எவ்வளோ பேர் நான் வேதனைப்பட்டு இருக்கிறேன். ஆனா இங்க வந்து எனக்கு ஆண்டவர் எனக்கு சாட்சியை Maratha Nesar சபையில எனக்கு விக்டர் பாஸ்டர் மூலியமா எனக்கு ஜீவனை கொடுத்து ஏசப்பா எனக்கு ஜீவனை கொடுத்து இவ்வளவு நாள் எனக்கு வச்சிருக்கிறார். ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. இருந்தாலும் என் பிள்ளைங்களெல்லாம் நான் பாக்குற மாதிரி நாங்க குடும்பமா நாங்க சர்ச்சுக்கு வருவோம். அவங்களோட என் பிள்ளைங்களோட என் பேர பிள்ளைங்களோட இருப்போம். ஏன்னா ஏசப்பாவை வந்து நாங்க விட மாட்டோம். அவரு தான் எங்களுக்கு உண்மையான குல தெய்வம்ட்டு நாங்க நாங்க வச்சிருக்கிறோம். ஏசப்பாவை நாங்க ஒரு நாளும் நாங்க மறக்க மாட்டோம். ஆனா கேன்சர் கட்டியில எல்லாம் செத்து போயிடுவோம். என்னை வந்து எவ்வளோ சொல்லுவாங்க என் சொந்தக்காரங்கள, என்ன நீ இன்னும் இருக்கிறிய உயிரோட இருக்கிறேன்ட்டு என்ன சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா வந்து என் ஜீவனோட என்னை வச்சிருக்கிறாரு என் பிள்ளைங்களுக்காக. இப்போ ஒரு தகப்பன் சேர்த்தா கூட பிள்ளைங்க ஒரு இதுவா போயிடுங்க. ஆனா தகப்பன் மூலியமா என் பிள்ளைங்களை ஆதரிச்சு அதுங்களை அணைச்சி ஒரு திருமணம் என் த பாஸ்டர் மூலியமா ஒவ்வொரு ஜபம் எங்களுக்கு சொல்லி கொடுக்கறத அதை நாங்க செய்து அந்த ஜபத்துக்கு படி நாங்க நடத்தி என் பிள்ளைங்களுக்காக நாங்க அதுங்களை ஒவ்வொருத்தருக்கும் திருமணம் பண்ணி வச்சு கொடுத்துருக்கிறாரு ஏசப்பா. நாங்க ஒரு நாளும் நாங்க மறக்க மாட்டோம். என்னுடைய சாட்சியை நான் சொன்னேன். ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் என் சாட்சியை பாக்குறவங்க நீங்க அதன்படி நீங்க ஏசப்பாவை ஏத்துக்கினீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. ஏசப்பா doctor சொல்லுவாங்க நீங்க சீக்கிரமா செத்துருவீங்கன்னு. ஆனா ஏசப்பா ஒரு நாளும் சொல்ல மாட்டாரு. அவர் நம்மளுக்கு ஜீவனை கூட்டி கொடுக்கிறவரு. எப்போதும் ஆண்டவரை நம்ம வந்து அவரை நம்பிட்டோம்னா அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. கர்த்தர் என் ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. நான் அவருக்காக எதுவுமே நான் செய்யல, இருந்தாலும் அவருக்காக நான் ஓடுவேன், அவருக்காக எல்லாமே நான் செய்வேன். என் பிள்ளைங்களை நல்ல ஒரு வாழ்க்கையில ஏசப்பா கொடுத்திருக்கிறாரு. ஒரு நாளும் நாங்க மறக்க மாட்டோம். நீங்களும் வந்து ஏசப்பாவை மறக்காதீங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.